உங்களோடு இந்த மாலை பொழுது புத்தகங்கள் குறித்ததான, குறிப்பான கரிசல் இலக்கியம் குறித்ததான ஒரு மாலை பொழுதாக அமைவது என்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. வரலாற்றை சுட்டிக்காட்டி, வரலாறு என்றாலே உங்களுக்கு பாண்டியர்கள் சோழர்கள் தான் நினைவிற்கு வருவார்கள், ஆனால் சாமானியர்களுடைய கதைகளை படியுங்கள் என்று அருமையான ஒரு அடித்தளத்தை பேராசிரியர் எனக்கு போட்டு சென்றிருக்கின்றார். ஒரு நூல் பாண்டியனோடு நான் உரையின் மேல் செல்கின்றேன். இந்த நூல் பாண்டியன் என்று சொல்லப்படுகின்றவர் சென்னையிலே இப்பொழுது வசிக்கின்றார். இவருடைய பெயர் பாண்டியன் தான், ஆனால் இவருக்கு நூல் என்ற அடைமொழி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. சென்னை அசோக் நகர் கே கே நகர் இணையும் காமராஜர் சாலையிலே முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக ஆதிபராசக்தி பழைய புத்தக கடையை நடத்தி வருகின்ற இந்த நூல் பாண்டியனை வெறும் புத்தக வியாபாரி என்று நீங்கள் சுருக்கிவிட முடியாது. ஏனென்றால் மின் நூல்களும் இணையதளத்திலே எங்கு வேண்டுமானாலும் நீங்கள் படித்துக் கொள்ளலாம் என்று உங்கள் உள்ளங்கையிலே கிடைக்கின்ற இந்த நூல்களும் கோலோச்சுகின்ற இந்த காலத்தில் மறுபதிப்பு இல்லாத நூல்களை, அதிலும் முதல் பதிப்பு நூல்களை சேகரித்து விற்பனைக்கு கொடுக்கின்றவர் இந்த பாண்டியன். ஆகவேதான் இவர் மீது கொண்ட காதலினால் புத்தக பிரியர்கள் இவருக்கு நூல் பாண்டியன் என்கின்ற அடைமொழி கொடுத்திருக்கின்றார்கள். ஒரு சாதாரண புத்தக கடையிலே அந்த கடையின் மூலமாக தன்னால் இந்த சமூகத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும் என்று சொல்லி, நான் எத்தனையோ வேலைக்கு போனாலும் புத்தக விற்பனை என்பது எனக்கு மனதுக்கு பிடித்த ஒன்று. ஆகவேதான் இதிலே நான் எனக்கு பிடித்த வகையில் கொஞ்சம் ஒரு வித்தியாசமான முறையிலே முதல் பதிப்பு செய்த நூல்களை நான் கொடுக்கின்றேன், விற்பனை செய்கிறேன் என்று பெருமையோடு சொல்கின்றார். மாணவ மாணவிகளே, நண்பர்களே, எத்தனையோ புத்தகம் குறித்ததான அறிஞர்களுடைய கொட்டேஷன்ஸ் என்று சொல்லப்படுகின்ற சிறு வாக்கியங்களை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். மண்டேலா சொன்னார், நீங்கள் என்னை சிறையிலே இருந்து விடுவிக்கவே வேண்டாம், எனக்கு படிப்பதற்கு புத்தகங்கள் மட்டும் கொடுத்து கொண்டே இருங்கள். ஆனாலும் அரசாங்கம் பயந்தது. ஒரு புத்தகம் நூறு நண்பர்களுக்கு சமானம், ஒரு புத்தகம் வெடிமருந்தை விட வீரியம் மிக்கது என்பதால் அவருக்கு அந்த புத்தகத்தை கொடுப்பதற்கு பயந்தது. நம்முடைய மேனாள் பிரதமர், நான் இறந்தால் மாண்பமை நம்முடைய நேருமாமா என்று அனைவரும் அன்போடு அணைக்கின்ற அவர், நான் இறந்தால் என் மீது மலர்களை தூவாதீர்கள், என் மடி மீது புத்தகங்களை வையுங்கள் என்று சொன்னார். நம்முடைய மேனாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் ஒரு முறை மாஸ்கோவிற்கு செல்லுகின்றார். மாஸ்கோவுக்கு செல்லும் பொழுது அவருக்கு இரண்டு அறைகள் ஒதுக்குமாறு கேட்கின்றார். ஒரு அறை அவர் தங்குவதற்கு, இரண்டாவது அறை எதற்கு என்று அதிகாரிகள் வியப்போடு பார்க்கும் பொழுது, இரண்டாவது அறை அவர் அங்கே நெடுங்காலம் தங்க வேண்டிய ஒரு சூழல் இருந்ததால் இங்கிருந்து எடுத்து செல்லுகின்ற புத்தகங்களை வைப்பதற்காக ஒரு அறையை அவர் கேட்டார் என்கின்ற குறிப்பு இருக்கின்றது.
தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் வரலாற்றிலே ஆப்ரஹாம் லிங்கனை அறியாதவர்கள் இருக்க முடியாது. அடிமைகளின் சூரியன் என்று புகழப்பட்ட அவர் ஜார்ஜ் வாஷிங்டனுடைய ஒரு புத்தகத்தை படிக்கின்றார். பின்னாளில் நாம் ஏன் இப்படி ஒரு அதிபராக வந்து அடிமை முறையை ஒழிக்க முடியாது என்று நினைக்கின்றார். அந்த புத்தகம் அவருடைய வாழ்க்கையை புரட்டி போடுகின்றது. அடுக்கிக் கொண்டே போகலாம். மேக்கியவெல்லியினுடைய த பிரின்சிலே இருந்து அமெரிக்க யுத்தத்திற்கு, அமெரிக்க உள்நாட்டு புரட்சிக்கு, இப்படி எத்தனையோ விஷயத்திற்கு காரணமானவை புத்தகங்கள் தான் என்று.